இன்றைய நாளிலும் 20ஆம் தேதி 12ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு சனிக்கிழமை இந்த காலை வேளையிலும் கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களை நமக்கு இப்படியாக சொல்லுகிறது. தானியேலின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 32வது வசனத்தை வாசிக்க கேட்போமாயிருந்தால், மனுஷனின்றும் தள்ளப்படுவாய், வெளியில் மிருகங்களோடு சஞ்சரிப்பாய், மாடுகளைப் போல் புல்லை மேய்வாய். இப்படி உன்னதமானவர் மனுஷனுடைய ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமக்கு சித்தமானவர்களுக்கு அதை கொடுக்கிறார் என்று நீ அறிந்து கொள்ளும் மட்டும் 7 காலங்கள் உன்மேல் கடந்து போகும் என்று உனக்கு சொல்லப்படுகிறது என்று விளம்பினான் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உன்னதமானவர் மனுஷனுடைய ராஜ்யத்தின் ஆளுகை செய்து தமக்கு சித்தமானவனுக்கு அதை கொடுக்கிறார் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். இந்த உலகத்தை ஆளுகிற ராஜாக்கள், தேசாதிபதிகள், அதிபதிகள் இந்த நாட்களிலே தங்களுடைய சித்தத்தின்படி இந்த நாட்களிலே ஜனங்களை ஆண்டு கொள்ளுகிறார்கள். ஜனங்களை இந்த நாட்களிலே அவர்கள் நெருக்கி, குடிமக்களை இந்த நாட்களிலே அவர்கள் சந்தோஷமாக இராதபடி அவர்கள் மேல் இந்த நாட்களிலே வரிகளை கூட்டி காரியங்களை செய்து கொண்டு வருகிறார் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் உலகத்திலே இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். ஆனாலும் அப்படிப்பட்ட ஒரு நிலைமைப்பாட்டிலே இந்த நாட்களிலே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன்னதமான மனுஷனுடைய ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமக்கு சித்தமானவனுக்கு அதை கொடுக்கிறார் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். தேவன் இன்றைக்கு வருகிற ஆண்டிலே இந்த நாட்களிலே புதிய காரியங்களை இந்த நாட்களிலே செய்ய போகிறார். ஏனென்றால் தேவனுடைய சித்தத்தின்படி 2026ஆம் ஆண்டுக்களை நாங்கள் கடந்து செல்ல இருக்கிற சில நாட்களுக்கு முன்பாக தேவன் நமக்கு எச்சரிக்கிறதை இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, பூமியின் குடிகள் எல்லாம் என்னுடையவைகள் என்று, வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொன்ன தேவன் இந்த நாட்களிலே எதையும் எந்த வேளையிலும் செய்ய இந்த நாட்களிலே அவர் தைரியமாகவும் இந்த நாட்களிலே இருப்பதை இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதனாலே கர்த்தருக்கு ஆலோசனை சொல்லுகிறவன் அங்கே ஒருவனும் ஒரு மனுஷனும் இல்லை என்பதைத்தான் இன்றைக்கு பக்தனாகிய யோபு இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். பாருங்கள், இந்த தானியேலின் புஸ்தகம் 4வது அதிகாரத்திலே 4வது வசனத்தை இந்த நாட்களிலே வாசிக்க கேட்போமாயிருந்தால், நேபுகாத்நேச்சராகிய நான் என் வீட்டிலே சவுக்கியம் உள்ளவனாய் இருந்து என் அரண்மனையின் மேல் வாழ்ந்து வந்தேன். பாருங்கள், ஒரு மனுஷனுடைய, அதாவது தேசத்தை ஆளுகிற மனுஷனுடைய காரியங்களை பாருங்கள். அவன் சொல்லுகிறான், தன்னுடைய வீட்டிலே நான் சௌக்கியமாயிருந்து என் அரண்மனையிலே எப்படியாக வாழ்ந்து வந்தேன் என்று சொல்லி பாருங்கள். என் வீட்டிலே சௌக்கியமாயிருந்து என் அரண்மனையிலே வாழ்ந்து வந்தேன். இன்றைக்கு தேசத்தை ஆளுகிறவர்கள் சௌக்கியமாக இருக்கிறார்கள், அரண்மனையிலே ஆளுகிறார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளை, ஜனங்களை நெருக்குகிறார்கள், ஜனங்களை ஒடுக்குகிறார்கள். இப்படிப்பட்ட காலநிலையிலே அந்த ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர், இந்த வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர், மனுஷர்களை பேர் சொல்லி அழைக்கிற கர்த்தர், மனுஷர்கள் ஒவ்வொருவருடைய காரியங்களையும் அவர்களுக்கு வரப்போகிற காரியங்கள், வருகிற காரியங்கள், அவர்களுடைய எல்லா காரியங்களையும் தன்னுடைய கரத்திலே வரைந்து வைத்திருக்கிற என் தேவனாகிய ஆண்டவர் இந்த நாட்களிலே, இன்ற நாட்களிலே தேசங்களுக்கு எச்சரிக்கிறார். தேசத்தை ஆளுகிற ஒவ்வொரு அதிபதிகளுக்கும் இந்த நாட்களிலே எச்சரிக்கிறார். நீங்கள் என்னுடைய ஜனங்களை நெருக்குகிறீர்களா? என்னுடைய ஜனங்களை ஒடுக்குகிறீர்களா? என்னுடைய ஜனங்கள் இந்த நாட்களிலே பசியோடும் பட்டினிகளோடும் இந்த நாட்களிலே வாழுகிறார்களா? என்னுடைய ஜனங்களை இந்த நாட்களிலே இப்படியாக நீங்கள் செய்கிறீர்களே, ஆனால் நீங்கள் சௌக்கியமாக அரண்மனையிலே வாழ்ந்து கொள்ளுகிறீர்கள் என்று சொல்லுகிறீர்களே, அப்படியானால் இது எப்படி என்று சொல்லி என்னுடைய ஆண்டவர் ஒரு கேள்வியை இந்த நாட்களில் எழுப்புகிறதை பார்க்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளை, அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், இந்த தேசத்திலே இந்த பூமியினுடைய ராஜ்யங்களுக்கு ஒரு முடிவை இந்த நாட்களிலே தீட்டும்படியாக, ஒரு முடிவை இந்த நாட்களிலே உண்டு பண்ணும்படியாக என்னுடைய கர்த்தர் இந்த நாட்களிலே உக்கிரகத்தோடு இந்த நாட்களிலே எழுந்திருக்கிறார் என்பதைத்தான் இன்றைக்கு இந்த வார்த்தை ஊடாக இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதனாலே கர்த்தருக்குள் அருமையான அன்பு பிள்ளைகளே, நீங்கள் எந்த தேசத்திலே இருந்தாலும், எந்த நாட்டில் இருந்தாலும், எந்த பட்டணத்தில், எந்த கிராமத்தில் இருந்தாலும், அந்த தேசங்களுடைய காரியங்களின் நிமித்தம் நீங்கள் ஒடுக்கப்படுகிறீர்களா? அந்த தேசங்களுடைய காரியத்தின் நிமித்தம் இந்த நாட்கள் நீங்கள் நசிக்கப்படுகிறீர்களா? அப்படியாக இந்த நாட்கள் நசிக்கப்பட்டால் இந்த நாட்களிலே உங்களுக்கு ஒரு விடுதலை நிச்சயம் என்பதை இந்த நாட்களிலே முழு மனதோடு முழு இருதயத்தோடு இந்த நாட்களை விசுவாசியுங்கள். ஏனென்றால் இந்த காரியங்களுக்கு எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு வெகு சீக்கிரத்திலே இந்த நாட்களே வருகிறது. அதை இந்த நாட்களிலே என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தர இந்த நாட்களே வல்லவராக இருக்கிறார். அதனாலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாட்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தால் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு வருகிற புதிய ஆண்டுக்குள்ளே கடந்து செல்லுங்கள். அவர் காரியங்களை வாய்க்க பண்ணுவார், செயல்களிலே வல்லவர், மகிமையான காரியங்களை செய்வார். உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா குறைவுகளை நீக்குவார். உங்களுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் அவர் திருப்தியாக்கி திருப்பி இந்த நாட்களை வழிநடத்த தேவன் வல்லவராயிருக்கிறார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் மறுபடியுமா இந்த பூமியிலே வரப்போகிறார். அவருடைய பாதம் இந்த பூமியிலே படப்போகிறது. இந்த வாக்குத்தத்தங்களை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த வாக்குத்தத்தங்களை விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கட்டுக்கள், நுகங்கள் எல்லாவற்றையும் தேவன் உடைத்தெறிவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.